அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி 7ஆம் நாள். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையின் 7ஆம் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் காணலாம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலிதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய் என்று மிகவும் அழகாக இந்த பாடலை பாடியுள்ளார் மாணிக்கவாசகர். இந்த பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். நேத்து பார்த்த பாடலை போலவே உறங்குகின்ற பெண்ணை எழுப்புவதாக தான் இந்த பாடலையும் மாணிக்கவாசகர் இயற்றியுள்ளார். முதல் வார்த்தையில சொல்றாரு, அன்னே எங்களுக்கெல்லாம் தாய் போன்றவளே அப்படின்னு உறங்குகின்ற பெண்ணை அழைக்கிறார். அன்னே இவையும் சிலவோ, எங்களுக்கெல்லாம் அன்னை போன்றவளே, எங்களுக்கு இறைவனை எப்படி வணங்கணும்னு சொல்லி கொடுத்தவளே, ஆனா நீ இப்ப என்ன பண்ற, உறங்கி கொண்டு இருக்க. பல அமரர் உன்னற்கு அறியான், நீ இறைவனுடைய தன்மையாக எங்ககிட்ட என்ன சொன்ன, விண்ணவர்கள் கூட அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு அரும் பொருளாக இருப்பவர் இறைவன் சொன்னியா. ஒருவன் இந்த உலகத்திற்கே மூலாதாரமாக திகழ்பவன் யாருன்னா சிவபெருமான் தான் சொன்னியா. இரும் சீரான் பெரும் புகழினை உடையவன் அப்படின்னு சொன்னியா. சரி, நீ இறைவனை எப்படிலாம் வணங்குன? சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். சிவனடியார்களை பார்த்தாலோ அல்லது சிவ சின்னங்களை பார்த்தாலோ அவையே சிவன் என்று சிவனே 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 என்று அன்பால் கசிந்து உள்ளம் உருகி நிற்பாயே. தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய். சிவபெருமானினுடைய நாமத்தை யாராவது சொல்ல கேட்டா கூட தீனால உருகுகின்ற மெழுகை போல மனமுருகி நிற்பாயே. ஆனா நீ இப்போ உறக்கம் கலையாம இருக்க. ஆனால் நாங்களெல்லாம் என்னானை என்னரையன் இன்னமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய். சிவபெருமான் எங்களுக்கு தந்தையை போன்றவர், எங்களுக்கு தலைவனை போன்றவர், மிகவும் இனிமையானவர் என்றெல்லாம் பல வார்த்தைகளால சொல்லி உன்னை எழுப்புறமே. ஆனா அந்த வார்த்தைகளை கேட்டு இன்னும் நீ எழுந்து வராம இருக்கியே. வண்ணெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால், முன்பு தாயை போல அன்பாக இருந்த உன்னுடைய உள்ளமானது இப்ப எப்படி தெரியுமா மாறிடுச்சு? வன்மையான நெஞ்சம் போல ரொம்ப கடுமையான நெஞ்சமாக மாறிடுச்சு. பேதையர் போல் எதுவும் தெரியாத அறிவு இல்லாதவளை போல மாறிட்டியே. எங்களுக்கெல்லாம் அன்னையாக இருந்த நீ இன்னைக்கு நாங்க புத்திமதி சொல்லும்படியாக பேதையாக மாறிவிட்டாயே. என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். ஒருவேளை உறக்கத்தை நீ உயர்வான செயல்னு நினைச்சிட்டு இருக்கியா? அந்த உறக்கம் என்றைக்கும் நமக்கு உயர்வை தராது. இறைநெறியை அடைய எங்களோடு எழுந்து மார்கழி நீராடவா என்று இந்த பாடலை நிறைவு செய்துள்ளார் மாணிக்கவாசகர். உறக்கம் என்னும் பெரும் மாயைக்குள் நாம் சிக்காமல் இறைவனுடைய அருளை பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த பாடலின் மூலம் மாணிக்கவாசகர் நமக்கு உணர்த்தி உள்ளார். நாளை மற்றுமோர் திருவெம்பாவையுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.